Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம நம்மளுடைய டே டு டே லைஃப்பில் நிறைய இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறோம். மேரேஜ் ஃபங்க்ஷன், ஸ்கூல், காலேஜ், இல்லை தெரிஞ்ச ஏதாவது ஒரு இடத்துக்கு. திடீர்னு பார்த்தா ஏதோ ரெண்டு பேருக்குள்ள இல்லை ஒரு இடத்துல ஒரு சண்டை சச்சரவுகள் வரும் பொழுது அதில் ஏதாவது ஒரு ஆள் எல்லாம் தெரிஞ்சவங்க மாதிரி வந்து நின்று நியாயம் தீர்ப்பாங்க. நீ குற்றவாளி, நீ செய்தது தவறு, நீ செய்ய தப்புன்னு. ஆனால் அங்கே என்ன நடந்துங்கிறது கூட அவங்களுக்கு தெரியாது. இது வெளி இடத்துல மட்டும் இல்லைங்க, குடும்பங்களுக்குள், நம்ம ரிலேஷனுக்குள்ளே கூட இது நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கு கர்த்தர் என்ன சொல்கிறாரு தெரியுமா? மத்தேயு ஏழு ஒன்று, நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாத படிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள். இன்றைக்கு நம்ம என்ன விதைக்கிறோமோ அதை தான் நாளைக்கு நம்ம அறுவடை பண்ணுவோம். இன்றைக்கே ஒருத்தங்க மேலே குற்றம் இல்லாத காரணத்திற்காக நம் ஒரு பழியை செலுத்தி அவர்களை குற்றமானவர்களாக நாம் இன்றைக்கு மார்க் பண்ணோன்னா நாளைக்கு இதே நிலைமை நமக்கு வரும். அப்போ நம்ம எவ்வளோ ஃபீல் பண்ணுவோம்னு யோசிச்சு பாருங்க. ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் வேற ஏதோ ஒரு நபரால் நீங்கள் செய்யாத ஒரு தப்பிற்கு ஒரு குற்ற பழியை சுமந்து கொண்டு இருக்கீங்களா? இல்லை உங்கள் மேலே ஒரு பட்டத்தை கட்டி உங்களை ஒதுக்கி வச்சுட்டாங்களா? கவலையே படாதீங்க. மனிதர்கள் தான் உங்கள் மீது இல்லாத பொல்லாத குற்றத்தை சுமத்த முடியும். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் அறிந்தவர். எது சரி தவறு என்பது அவருக்கு தெரியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் கூட இருக்கும் பொழுது அவர் ஏற்ற நேரத்தில் ஏற்ற காலத்தில் உங்களுடைய நீதியை வெளிச்சத்தை போல பிரகாசிக்க பண்ணுவார். உங்கள் மீது தவறு இல்லைங்கிறத நீங்கள் நிரூபிக்க வேண்டாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக நிரூபிப்பார். எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க. Have a blessed day. Jesusblessyou.